அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பச்சடி. இந்த பச்சடி டிஷ்ஷு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இந்த ஒரு டிஷ்ஷு வச்சு எல்லா சாப்பாடும் வந்து சாப்பிட்லாம். எல்லா ஃபுட்டுக்கும் மேட்ச் ஆகும். எல்லா ஃபுட்டுன்னு சொல்ல போனால் இட்லி, தோசை, பூரி, பொங்கல், டிஃபன் ஐட்டம்லேருந்து சாப்பாடு ஐட்டம் வரைக்கும் எல்லாத்துக்கும் காம்பினேஷன் ஆகும் இந்த டிஷ்ஷு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தெரியும் அந்த டிஷ்ஷோட அருமை, அதோட சுவையும் தெரியும் என்னான்ட்டு. சரி, நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க எப்படி செய்யலான்ட்டு. எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். பதினஞ்சு காஞ்ச மிளகா, நாங்கள் நீட்டு மிளகாய் சேர்த்துருக்கோம், நீங்களும் அதே மாதிரி பார்த்து சேர்த்துங்க. மிளகாய் கொஞ்சம் நல்லா கலக்கி கொடுத்துட்டு சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் எவ்வளோ வேணால் சேர்க்கலாம். குழம்பு உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பெரிய வெங்காயம் அதிகமாக சேர்க்கணும். தக்காளி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை, மஞ்சத்தூள் கொஞ்சம், தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி கொடுத்து ஒரு தட்டு வச்சு மூடிடலாம். சேர்த்துக்கலாம். பருப்பட்டியில் கொத்தமல்லி அழைச்சி போட்டு வைக்கலாம்.
தேவையான அளவுக்கு கல் உப்பு, கொஞ்சம் புளி கரைச்சல், புளியை கரைச்சி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இது நல்லா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேக வைக்கணும். நல்லா கலக்கி கலக்கி கொடுக்கணும் அப்பப்போ. இதுக்கு காம்பினேஷனுக்காக களி செஞ்சுக்கிறாங்க. கேழ்வரகு களி உடம்புக்கு நல்லது. திருப்பி ஒரு வாட்டி பார்க்கலாம். திருப்பி நல்லா கலக்கி கலக்கி கொடுத்துட்டு மூடிடலாம். எல்லாமே நல்லா கொதிச்சு பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சட்டிக்கு அதை மாற்றிக்கலாம். இப்போ கடையத்துக்கு ரெடி ஆயிடுச்சு எல்லாமே. சட்டி எப்படி கடையுதுன்னு புதுசாக வந்து சமையல் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஹிண்ட்டு. நம்ம கடையும் போது மிளகா, பூண்டு, சப்போஸ் ஒன்று எதனா ஆட் பண்ணியிருந்தா கத்திரிக்காய் அது மாதிரி ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம அதை மேலே பார்த்து பார்த்து அழுத்தி கடையணும். பூண்டு மேலே மத்து வச்சு அழுத்தி கடையணும். அதே மாதிரி மிளகா மேலே மத்து வச்சு அழுத்தி கடையணும். அப்படி கடையும் போது சுற்றிக்கிற எல்லா பொருளும் வந்து மசிஞ்சிடும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிகினர்ஸுக்கு.
பாருங்கள், நல்லா மசிஞ்சிச்சு. பச்சடி ரெடி. இப்போ நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. அது கூட பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனு. இப்போ கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோம். தாளிப்பு வடகம் ஆட் பண்ணியிருக்காங்க. இது எங்கள் வீட்டிலே செஞ்சது, ஹோம்மேடு. தாளிப்பு வடகம் இல்லைனாலும் பரவாயில்ல, இது போகிறதால இன்னும் அதிகமாக டேஸ்ட்டாக இருக்கும் தாளிப்பு வடகம் ஆட் பண்ணுறதால. பச்சடி ரெடிங்க, வாங்க சர்வ் பண்ணுவோம். எங்கள் அம்மா களி மேலே ஒரு பள்ளத்தை போடுறாங்க, சின்ன பள்ளம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு நெய் ஊற்றுறாங்க. இந்த பச்சடி எடுத்து சர்வ் பண்ணுறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதோட டேஸ்ட்டும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். பாருங்கள், களி பச்சடி ரெடி. இதோட காம்பினேஷன் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள்.
நல்லா
சாப்பிட்டு பார்த்து ரியலாக உண்மையாக கமெண்டில் சொல்லுங்கள். கொஞ்சம்
குழம்பு கலர்ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கே தெரியும்.
உங்களுடைய உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல் டிக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.